Hey hello, welcome and வணக்கம். அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா மாங்காய் வச்சு குச்சியை செய்து சாப்பிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
மாங்காய் குச்சி ஐஸ் பண்ணுறதுக்கு மாங்காவை தோல் சீவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்புள்ள மாங்காய் நம்ம எடுக்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு 10-12 ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற புதினா தலைகள் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மாங்காவுடைய டேஸ்ட்டை பொறுத்து சர்க்கரையினுடைய அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்தாதான் அதனுடைய டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது கூடயே மாங்காய் எசன்ஸ் சேர்த்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா மாம்பழத்தினுடைய ஜூஸ் எசன்ஸ் இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ இது கூட க்ரீன் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இதை எந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை இதை நல்லா அடித்து எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ இதை நம்ம வடிகட்ட போகிறோம். வடிகட்டும் போச்சுல நல்ல பொடி கண்ணுள்ள ஜல்லடையாக பார்த்து வடிகட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை வச்சு நீங்கள் வடிகட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஐஸை சாப்பிடும் போச்சுல நல்லா சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பெரிய கண்ணுள்ள வடிகட்டில் வடிகட்டினீங்கன்னா திப்பி திப்பியாக அதில் 1-2 போச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்காது. அது மாதிரி இதில் முக்கியமான விஷயம், மாங்காய் ரொம்ப புளிப்புள்ளதாக எடுக்க வேண்டாம். புளிப்பு இல்லாத மாங்காவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை சேர்த்துக்கோங்க. அது மாதிரி ஃபுட் கலர் வந்து உங்களுடைய விருப்பம், அது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக சர்க்கரையினுடைய அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் நல்லா தித்திப்பாக நீங்கள் போட்டாதான் அதனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஜூஸ் எல்லாம் நம்மளுக்கு இந்த பாத்திரத்தில் நல்லா கலெக்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு ஆட்டம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டேஸ்ட் வேணால் லைட்டாக அப்படி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் உள்ள டம்ளர், அப்படி இல்லைன்னா பேப்பர் கப், அதாவது யூஸ் அண்ட் த்ரோ கப்பு இருக்கும் இல்லையா அது, அப்படி இல்லைன்னா ஐஸ் மோல்டு, எதுலனாலும் நம்ம இதில் ஊற்றி வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஆனால் நான் சொல்லுவேன், இதை மாதிரி மோல்டு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சம்மர் அப்போல்லாம் இதில் விதவிதமாக நம்ம ஐஸ் செஞ்சுக்கிடலாம். நம்ம சேனலே தேங்காய் வச்சு நான் குச்சி ஐஸ் போட்டிருக்கிறேன், வாட்டர் மெலானில் குச்சி ஐஸ் போட்டிருக்கிறேன். வேணும்னா அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் மூடி போட்டு மூடிட்டு நம்ம இதை ஃப்ரீஸ் பண்ணிட வேண்டிதான். நீங்கள் டம்ளரில் செஞ்சீங்கன்னா இதை மாதிரி ஒரு கவர் போட்டுட்டு சென்டரில் அந்த ஐஸ் குச்சை வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஐஸ் குச்சி ஆடாமல் இருக்கும். இப்போ இதை நீங்கள் பழங்களோ காய்கறிகளோ வைக்கிற இடத்துல வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் தான் கண்டிப்பாக வைக்கணும். நைட் ஃபுல்லாக இதை வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்க, குச்சி செம்மையாக இருக்குல்ல. இது நீங்கள் உடனே எடுத்தீங்கன்னா வராது. ஒரு 30 செகண்ட் போல் தண்ணிக்குள்ளே லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அந்த ஐஸ் வந்து ரொம்ப உருகிரும். கொஞ்ச நேரம் லைட்டாக இதை மாதிரி ஒரு 10-12 திருப்பு ஷேக் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பரான மாங்காய் குச்சி ஐஸ் ரெடி ஆயிருச்சு பாருங்க. இதை வீட்டில் நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும்.
அது மட்டும் இல்லை, இந்த மாங்காய் சீசனில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். வீட்டில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.